எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து கூலி படத்தோட விஷயத்தை பற்றி. அது என்னப்பா விஷயம் அப்படின்னா, நிறைய கலவையான கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. படத்தை பற்றியும் வசூலை பற்றியும் நடிகர்களை பற்றியும் இயக்குனரை பற்றியும் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக அந்த படம் சம்மந்தப்பட்ட அனைத்து நபர்களை பற்றியுமே பல வகையான கலவையான கருத்துக்கள் வருது. இதை வந்து ஆளாள் ஒவ்வொன்றும் பேசி பேசி பெருசு பண்ணுறாங்க. நம்ம நமக்கு ஒரு கருத்து இருக்குது, அதை பதிவு பண்ணலாமேன்னு தான் இந்த பகுதி. இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்னென்னா, குறிப்பாக வந்து ரஜினியோட வயதையும் அவருக்கு இதெல்லாம் தேவையா, இது வந்து அவர் வராரு நிற்கிறாரு, அவரை பற்றி நிறைய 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 வருது. இதில் வந்து ரசிகர்கள் வெளியே வந்து அந்த ரசிகர்கள் இந்த ரசிகர்கள்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிக்கிறது, இப்படி விமர்சனம் வந்து ஒருத்தர் வந்து நல்லா இருக்குது, இந்த வயசுலேயும் அவரெல்லாம் நடக்கிறாரு, நம்மெல்லாம் அந்த வயசில் நிற்போமா நடப்போமானே தெரியல, ஆனால் இந்த வயசில் அவர் பாருங்கள் நடக்கிறாரு, எவ்வளோ ஆக்டிவாக இருக்காருன்னு பெருமையாகவும் மாறி வேறு மாறியும் அவரை பற்றியும் இயக்குனரை பற்றியும் நிறைய கருத்து இருக்குது. இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசூல். ஆ இதை விட முக்கியம் வசூல் வந்து அவரை மிஞ்சிட்டாருன்னு ஒரு சிலரும், அவரைனா பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது மறுபடியும் கான்ட்ரவர்சிக்குள்ளே போகுங்கிறதுக்காக நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். விஷயத்துக்கு வர்றதுனால யாரோட பேரையும் குறிப்பிடலை. அந்த நடிகரோட படத்தை முந்திருச்சு, அந்த ரெக்கார்டை உடச்சிருச்சின்னு ஒரு சில ஊடகங்களும் தொலைக்காட்சியும், இன்னும் ஒரு சிலர் வந்து இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து ரெண்டாவது இடம்தான், அதுதான் ஃபஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர் ரசிகர்கள்லேருந்து ஊடகவியாளர்கள்லேருந்து அனைவருமே அதை வந்து போட்டா போட்டி மாதிரி போயிட்டுருக்காங்க. உண்மையாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த வசூலோ இந்த லாபம் நஷ்டம் எத்தனை ஆயிரம் கோடி இதெல்லாம் பார்க்க வேண்டியது வந்து முதல் போட்ட முதலாளி Sun T V Kalanithi Maran sir தான் இதை பற்றி ரொம்ப யோசிக்கணும். அப்போ அந்த வசூல் நிலவரத்துக்குள்ளே நாம் போக வேண்டாம். அடுத்தது வந்து வெளியே பேசுகிற விமர்சனங்கள், நல்லா இருக்குது நல்லா இல்லை, இது தேவையா தேவையில்லை, இது சூப்பர், இப்படி அடிச்சுக்கிறவங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, அவங்க அவங்க கருத்தை அவங்கவுங்க சொல்கிறாங்க. ஆனால் அதில் அவங்க அவங்களோட மனதையும் அவங்கள் யாருங்கிறதையும் தான் வெளிப்படுத்துகிறாங்க. இல்லை உண்மையான ரசிகர்களாக இருக்கிறவங்க தலைவரை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்கிறவங்களும், இன்னும் ஒரு சிலர் நான் தலைவர் ஃபேன் தான், அவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு, இப்படி பலதரப்பட்ட கருத்து. அதில் இன்னும் வந்து வேறு ரசிகர்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாக பேசுகிற மாதிரியும், அது இவங்க வந்து சண்டை வாக்குவாதம் இப்படியெல்லாம் நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த விமர்சனங்கள் எதுவுமே இந்த படத்தை ஒன்றுமே பண்ணாது, சரிங்களா? முதல் நாள், ரெண்டாவது நாள், இன்றைக்கி மூணாவது நாள், நாளைக்கு நாலாவது நாள், அது என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இங்கே பேசுகிறவங்களால எந்த ஒரு மாற்றத்தையும் வெறும் பேச்சினால் இதை வந்து நீங்கள் நிறுத்தவும் முடியாது, ஓட வைக்கவும் முடியாது. முதல் நாம் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அதை தவிர்த்துட்டு நம்மளுக்கு ஒரு முகம் கிடைக்குது, நமக்கு ஒரு ஃபேஸ் கிடைக்குது, இடம் கிடைக்குதுன்ட்டு நம்ம பேசலாம். பட் ஆனால் வந்து பாசிட்டிவிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ரொம்ப நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவாகவே இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். ஆனால் இது அத்தனையுமே இந்த படத்தை ஒன்றுமே பண்ணாது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து அந்த நடிகரோ டைரக்டரோ இசையமைப்பாளரோ தயாரிப்பாளரோ எல்லாருமே இதை விட அதிகமாக எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் நம்ம நம்மளுக்குள்ளே பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் அவங்கெல்லாம் கடந்து வராமையே அந்த இடத்துல இருக்காங்க, சரிங்களா? அவங்க எங்கேயோ ஒரு உயரத்தில் இருக்காங்க. நாம் சொல்கிற அந்த இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர்லாம். ஆனால் நாம் வந்து இங்கே தரையில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க திரையிலையும் ஜொலிக்கிறாங்க, வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஜொலிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தரையில் வாக்குவாதம் பண்ணுறதோ, அடிச்சுக்கிறதோ, சண்டை போட்டுக்கிறதோ, நம்ம வன்மங்களை கக்கி கொண்டு இருப்பதோ, நம்மளுக்குள்ள ஒரு வீதி ஒரு வீடு அப்படின்னா ஒருத்தருக்கு அவரை பிடிக்கும், ஒருத்தருக்கு இவரை பிடிக்கும். ஆனால் அவங்க எங்கேயோ எப்படியோ இருக்காங்க. அவங்க பர்சனல் ஒன்றா நட்பாக இருக்காங்களா விரோதமாக இருக்காங்களான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம நம்மளுக்குள்ள ஒரு ஈகோ வருது பார்த்தீங்களா? உன் ஆள் பெரிய ஆளா, என் ஆள் பெரிய ஆளா, இப்போ பாரு உங்காள் வசூலை மெஞ்சிட்டேன். இதெல்லாம் வந்து நாம் தரையில் போடுகின்ற தப்பு தாளங்கள், சரிங்களா? இதுக்குள்ளேயும் போக வேண்டாம். அந்த படம் இன்னும் நாலாவது நாள், இன்னைக்கு மூணாவது நாள், நாளைக்கு நாலாவது நாள் என்ன செய்யணுமோ அது செய்யும். அதுக்கு என்னவோ அது எதையுமே அது அதுக்கானதை தேடிக்கும். இந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நல்லவங்க கெட்டவங்க அல்லது பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி அல்லது அறிவாளி முட்டாள், இப்படி எந்த பக்கம் ரெண்டு இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது நாணயம் மாதிரி. ஆனால் எது எப்போ வந்து தேவையோ அது அதுவாகவே எடுத்துக்கும், தன்னை எடுத்துக்கும். நம்ம கொண்டு போய் அதை நிற்க வைக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது, தூக்கி வைக்கவும் முடியாது, தட்டி விடவும் முடியாது நம்மளால். அதனால் விமர்சனம் செய்யும் பொழுதும் பேசும் பொழுதும் வெளியில் வரும் பொழுதும் நாம் வந்து கொஞ்சம் நாகரீகத்தோடையும் மனம் சார்ந்து அடுத்தவர் மனம் புண்படாமல் எப்படி பேச முடியும்னு பார்த்தோம்னா நாம் சராசரி மனுஷனாக இருக்கலாங்கிறது என்னோட கருத்து. இது விருப்பப்படுறவங்க ஃபாலோ பண்ணுங்க, விருப்பம் இல்லாதவங்க உங்கள் இஷ்டம்தான். நான் அதை கூட கட்டாயமாக சொல்லலை. என் மக்கள் மக்கள் அனைவருமே என் மக்கள் தான். அவங்க தப்பாக பேசினாலும் சரியாக பேசினாலும் நடுநிலைமையோடு பேசினாலும் பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி எப்படி பேசினாலும் அவர்களும் என் மக்கள், என் மண்ணோடு என் மண் சார்ந்த என் மக்கள் தான் பேசுகிறாங்க. அப்போ என் கூட்டத்தில் சில பேர் பேசும் பொழுது அதை நானும் வந்து சுட்டி காட்டணுங்கிறது மொத என் கடமையாக நினைக்கிறேன். அதனால் இதை சுட்டி காட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் சரி தப்பு நீங்கள் யோசித்து முடிவெடுங்க, சரிங்களா? ஆகையினால் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வந்து உங்களோட இன்னொரு உள்ளே இருக்க இன்னொரு முகத்தையோ இன்னொரு இதையோ வெளியே கொண்டு வந்து உங்களை நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு இது பண்ணிக்க வேண்டாம். நம்ம உயர்ந்த இடத்துக்கு போலினாலும் டப்புன்னு கீழே விழ வேண்டாம். நம்ம வந்து நம்மளோட சுய இதை வந்து என்னன்னு பரிசோதிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தவர்கள் சம்பளமோ அடுத்தவர்களோட வளர்ச்சியோ அடுத்தவர்களோட லட்சியமோ வந்து நாம் சுமந்துக்கிட்டு அதுக்காக சண்டை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம் சொல்ல வந்த நோக்கம், சரிங்களா? அதற்கடுத்து ஒருத்தர் ஐம்பது வருஷமாக வந்து ஹீரோவாக இந்த அளவுக்கு உச்ச நட்சத்திரமாக இருக்கார். இது அவரோட ஐம்பதாவது வருடம். அதற்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு யார் யாருக்கு மனசு இருக்கோ தெரியல. ஆனால் அதை வந்து வசைபாடுற கூட்டம் வந்து நிறையா இருக்குது. வசைபாடுங்க, ஆனாலும் அந்த இடத்த தக்க வச்சு இவ்வளோ தூரம் வந்தார்ல, அதுக்கு ஒரு வாழ்த்தையும் சொல்லிடுங்க. நீங்கள் வசைபாடுங்க, திட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்காத சொல்லுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் கூட இது ஒன்று இருக்குது, அதையும் மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஐம்பது ஆண்டு வந்து ஒருத்தர், இதுக்கு முன்னே நம்ம தமிழ் சினிமாவில் கமலஹாசன் சார் இருக்கார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவிஞர் அப்படின்னா கவியரசர், அவர் கடவுள் மாதிரி கவிக்கும் மனித குலத்திற்கும் தத்துவத்திற்கும் கண்ணதாசன் ஐயா அவர்கள். கவிஞர் அப்படின்னா கண்ணதாசன் ஐயா பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். அதற்கடுத்து நடிகர் அப்படின்னா சிவாஜி கணேசன் தான் எல்லோருக்கும் நினைவு வரும். மக்கள் மக்களோட மனசில் இடம் பிடிச்ச மக்கள் தலைவர், மக்களுக்காக எவ்வளவோ பண்ணாரு அப்படிங்கிற அந்த மக்கள் பொன்மன செம்மல் அப்படின்னு பல பேர் அவருக்கு இருக்குது. அப்படின்னு கேட்டால் எம்ஜிஆர் தான் ஞாபகம் வரும். இசைன்னு சொன்னால் இன்னைக்கு பெரும்பாலும் இளையராஜாவை ஐயாவை ஞாபகத்துக்கு வரும். அதுபோல் இன்னைக்கு இருக்க தலைமுறையும் சரி, ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டூ கே டூ டென், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எண்பது, எண்பதை தவிர்த்துட்டு தொண்ணூறுலேருந்து இப்போ வரைக்கும் தலைவர் அப்படின்னு சொன்னால், தலைவர் படத்துக்கு அப்படின்னா எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க அது ரஜினிகாந்த் அவர்களோட படம்னு. சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு இதை பண்ணி வச்சுருக்காரு. ஏ அந்த உச்ச நட்சத்திரமாக இன்னும் பெரிய இடத்துல இருக்கார். அதை தாண்டி அவரோட நடவடிக்கை, அவரோட செயல்பாடுங்களை பாருங்க, எல்லாருமே பின்பற்றுற அளவுக்கு அவர்கிட்ட நல்ல விஷயமும் இருக்குது. அவர்கிட்ட குறை இருக்கலாம், உங்களோட பார்வையில் மனிதனாகப்பட்ட அனைவருக்குமே குறை உண்டு. ஆனால் அந்த குறையை மிகைப்படுத்தி கொண்டு போகாமல் அவர்கிட்ட என்ன நல்லது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த ஆடியோ லஞ்சில் பேசுனதாகட்டும், கதை சொன்னதாகட்டும், நடந்த சம்பவத்தை சொன்னதாகட்டும், அதில் எவ்வளவோ நமக்கு பின்பற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை எடுப்போம், ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம், விவாதிப்போம், டிஸ்கஸ் பண்ணுவோம், சண்டை பண்ணுவோம். அதில் ஒன்று எடுத்துக்கிட்டு நாம் நம்ம நல்லதை நோக்கி போகலாம், நமக்கு நல்லதுன்னு எடுத்துக்கிட்டு போகலாங்கிற நான் இதை தான் சொல்ல வந்தேன். சரிங்களா? இனி வரப்போகின்ற அடுத்தடுத்த பதிவில் சினிமாவையும் கொஞ்சம் வீடியோக்களில் சேர்த்து சொல்லி நிறைய நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுனால அதுவும் வரும், ஜாதகமும் வரும். சரிங்களா? இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ரெக்கார்டை வந்து தொடும், அது மட்டும் உறுதியாக நான் சொல்கிறேன். அது தொட்ட வாட்டி நாம் மறுபடியும் சந்திப்போம். சரிங்களா? எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜீவா.